ஒரே காவி மயமாக இருந்தது. பார்த்தால் அவர்கள் கோஷம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது எங்கே இருக்கிறோம், இந்தியாவில் இருக்கின்றோமா இல்லை வேற எங்கேயாவது இருக்கின்றோம் வருது. அப்பொழுதுதான் எங்களை அறியாமலே வாழ்க தமிழ், வாழ்க கலைஞர், வாழ்க பெரியார் என்று உணர்வுபூர்வமாக பேசினார். திருமதி சோனியா காந்தி கேட்டேன், என்னங்க இது இந்த மாதிரி இருக்கு, எப்படி உனக்கு தெரியாது, நீ கடந்த ஐந்து ஆண்டுகள் நீ இங்கில்லை, இவர்கள் அட்டகாசத்தை தடுக்க யாருமே இல்லை. அதெல்லாம் நடக்காதுங்க, திமுக காரங்க நாங்கள் வந்துட்டோம், நாங்கள் பார்த்துக்கிறோம். இந்த முறை விருது வாங்கிய அனைவருமே நமது கூட்டணியை, இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்கள் தான். அதே போல் அடுத்த ஆண்டு நீ கொடுக்கும் போதும் இதே இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்கள் வர வேண்டும்.
இவரை குறித்து சொல்வதென்றால், எதிர்ப்புகளுக்கு மத்தியில் எதிரிகளை பார்த்து ஒருபோதும் அச்சப்படாது நெஞ்சில் இருப்பதை துணிச்சலாக சொல்வதில் அவருடைய ரத்தமும் அப்படித்தான். அவர் அப்பாவை போலவே பிள்ளை, பேண்ட் சட்டை போட்ட ஒரு பீரங்கி. யார் அவர், அவருக்கு என்ன விருது தருகிறோம்? எல்இடி திரையில் பார்க்கலாமாங்க.
தேடாமல் எதுவும் கிடைப்பதில்லை. அதுபோலத்தான் இங்கே தொடர்ந்து தட்டப்படாமல் எதுவும் திறக்கப்படுவதும் இல்லை. அதற்கான வலிய நெஞ்சுரத்திற்கு சொந்தக்காரர் தான் திரு தயாநிதி மாறன் அவர்கள்.
மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தயாநிதி மாறன் என்னும் நான்
நாடாளுமன்றத்தில் இவர் எழுப்பும் ஒவ்வொரு அழுத்தமான குரலிலும் ஒரு கண்ணியம், ஒரு தேவை, ஒரு மாற்றம், ஒரு விடியல் எப்போதும் பின்னிருக்கும். ஒவ்வொரு அனல் பறக்கும் விவாதங்களுக்கு பின்னும் தமிழ்நாட்டின் தேவைகளுக்கான ஆகப்பெரும் அக்கறை உடனிருக்கும்.
ஒரு நயா பைசா கூட ஒன்றிய அரசிலிருந்து வரவில்லை. How come AIIMS of Madurai four thousand nine hundred forty-three crores of G S T uh, pending for states? தெற்கிலிருந்து வர நிதியிலிருந்து வடக்கு செழிக்கிறது, கொழுக்கிறது தான் சொல்லணும்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் சென்னை மாநகரமே கடும் வறட்சியால் குடிநீர் பற்றாக்குறையில் அவதிப்பட்டுக் கொண்டிருந்த போது மக்களின் துயர் நீக்கும் வண்ணம் டேங்கர் லாரிகள் மூலமாக குடிநீர் வழங்கினார். கொரோனா பெருந்தொற்று நீடித்திருந்த பதினைந்து மாதங்கள் முழுவதும் ஓய்வில்லாத களப்பணியில் இறங்கி தன் தொகுதி வாழ் மக்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள், நலத்திட்ட உதவிகள், கொரோனா தற்காப்பு விழிப்புணர்வு பிரச்சாரங்களை முழு முனைப்புடன் மேற்கொண்டார். மத்திய சென்னை தொகுதியில் பல்வேறு உட்கட்டமைப்பு வசதிகள் இவரால் கொண்டு வரப்பட்டவையே.
நாங்கள் வந்து திராவிட மாடல் தான்.
நம்மில் ஒருவராக நமக்காக குரல் கொடுக்கும் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தயாநிதி மாறன் அவர்களுக்கு தமிழ்நாடு Top MP Awards எழுச்சி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தமிழ்நாட்டின் குரல் விருதினை வழங்கி சிறப்பிப்பதில் பெருமை கொள்கிறது Prime9Tamil மற்றும் மின்னம்பலம்.
தமிழ் வாழ்க, வாழ்க கலைஞர், வாழ்க பெரியார்.
மக்களை குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கக்கூடிய மத்திய சென்னையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு தயாநிதி மாறன் அவர்களுக்கு குரல் விருது வழங்குவதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். எங்கே உங்களின் கைத்தட்டல்?
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா எனக்கு மூன்றாவது முறையாக பாராளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். நாங்கள் சா அவைக்குள் புதிதாக எல்லா அனைத்து எம்பிகள் சென்ற போது பார்த்தீர்கள் என்றால் அவை வேறு மாதிரி இருந்தது. ஏன்னா சென்ற சென்ற கடந்த ஐந்து ஆண்டுகள் நாங்கள் எந்த திமுக எம்பியும் இல்லை. போய் பார்க்கும்போது எங்களுக்கே ஆச்சரியம், ஒரே காவி மயமாக இருந்தது. பார்த்தால் அவர்கள் கோஷமெல்லாம் பார்த்தீங்கன்னா அது எங்கே இருக்கிறோம், இந்தியாவில் இருக்கின்றோமா இல்லை வேறு எங்கேயாவது இருக்கின்றோம் வருது. அப்பொழுதுதான் எங்களை அறியாமலே வாழ்க தமிழ், வாழ்க கலைஞர், வாழ்க பெரியார் என்று உணர்வுபூர்வமாக பேசினோம். பேசிவிட்டு பிறகு நாங்கள் அவையில் இருக்கும்போது திருமதி சோனியா காந்தி அவர்கள் இருந்தார்கள். பார்த்தீங்களா, ஏன்னா நாங்கள் நான் இரண்டு முறை ஏற்கனவே இருந்திருக்கிறேன் அவையிலே. அவை நடவடிக்கையெல்லாம் வேறு மாதிரியாக இருக்கிறது. அதாவது வந்து எங்களை தாக்குவது போலும் அதை எங்கள் பேசு உரிமைக்கு தராத போலும் செயல்பட்டார்கள். அப்புறம் திருமதி சோனியா காந்தி கேட்டேன், என்னங்க இது இந்த மாதிரி இருக்கு, எப்படி உனக்கு தெரியாது, நீ கடந்த ஐந்து ஆண்டுகள் நீ இங்கில்லை, இவர்கள் அட்டகாசத்தை தடுக்க யாருமே இல்லை. அதெல்லாம் நடக்காதுங்க, திமுக காரங்க நாங்கள் வந்துட்டோம், நாங்கள் பார்த்துக்கிறோம். பார்த்தீர்கள் என்றால் இந்த ஐந்து ஆண்டுகளே அவர்களை எதிர்த்து பேசுகிற துணிவு உள்ளவர்கள் யாரென்றால் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் திமுக கூட சேர்ந்த ஒவ்வொரு எம்பிகளும் அவங்களை பற்றி கவலையே படுறதில்லை. நீ என்ன வேணா பேசு, நாங்கள் பேசுவதை பேசி அவையே நிறுத்திக்கின்ற அளவுக்கு போயிடும் என்றால் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இது ஒரே ஒரு சொல்கிறேன், பெரியார் அவர்கள் சொன்னார்கள், கேட்டார் அவர்கள் நிருபர் கேட்டார், ஏங்க நீங்கள் வந்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நீங்கள் வந்து வாதாடுறீங்க, நீங்கள் தான் பணக்காரராச்சே, உங்களுக்கு இல்லாத பணமா சொத்தா, ஏன் ஒதுக்கப்பட்டவர்களுக்கு? இப்போ பெரியார் சொன்னாரா, யாராருக்கு உரிமை பறிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் என் குரல் ஒலித்து கொண்டே இருக்கும். அதே போலதான் Dravida Munnetra Kazhagam, Dravida model எங்கெங்கே எங்கள் உரிமை பறிக்கப்படுகிறதோ அப்போது எங்கள் குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும், ஒலித்துக் கொண்டே இருக்கும். அதே போல் இந்த விருது வழங்கிய மின்னம்பலத்துக்கும் பிரைம் நைன் தமிழுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை யோசிச்சு பார்த்தேன், ஒரே ஒரு அன்பு வேண்டுகோள் தான். இந்த முறை விருது வாங்கிய அனைவருமே நமது கூட்டணியை, இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்கள் தான். அதே போல் அடுத்த ஆண்டு நீ கொடுக்கும் போதும் இதே இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்கள் வர வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல வாய்ப்பை தந்த அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
So much sir, வாழ்த்துக்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல இந்த தருணத்தில் இவருடைய வளர்ச்சியை, இவருடைய உச்சத்தை பார்த்திருந்தால் உலகத்திலேயே அதிக மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு மாமனிதர், ஒரு சகாப்தம் இந்திய நாடாளுமன்றத்தில் நமக்கான பாதையை போட்ட திரு முரசொலி மாறனுக்கு ஒரு பெரிய அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் மூலமாக நமது நன்றியை நாம் தெரிவித்தாக வேண்டும்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.